ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஒருவர் மீன லக்கணத்திலே பிறந்திருக்கிறார். மீன லக்கணத்திலே பிறந்தவருக்கு சுக்கிர திசை நடந்தால் எந்த மாதிரியான பலனை செய்வார் அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவத்திற்கு மேசராசி முதலாவது ராசியாகவும் மீன ராசி பன்னிரெண்டாவது ராசி என்ற லக்கணமாகவும் வரும். ஒருவர் மீன லக்கணத்தில் பிறந்திருக்கிறார். மீன லக்கணத்திற்கு மூன்று எட்டாம் ராசிக்குரிய சுக்கிரன் அந்த ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தால் அவருக்கு சுக்கிர திசையும் நடக்கிறது, அப்போ என்ன பலனை செய்வார் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன லக்கணத்திற்கு ஒன்றாம் வீடாகிய மீனத்திலே சுக்கிரன் உச்சமாக இருக்கார். சுக்கிர திசையும் நடக்குது. அஷ்டமாதிபதி சுக்கிரன் உச்சம் பெறலாமோ? அப்போ சுக்கிரன் அவருக்கு சுக்கிர திசையான இருபது வருடம் வச்சு செஞ்சிருவார். சுகபோகங்கள் பறிபோகும். உச்சமடைந்த சுக்கிரன் ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தை பார்ப்பதும் திருமண தடையை ஏற்படுத்துவார். தாமதமாக திருமணம் நடக்கும். திருமணம் ஆன பிறகும் கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிந்து வாழும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அஷ்டமாதிபதி சுக்கிரன் ரெண்டாம் இடமான மேசத்தில் போய் நட்பாக போய் உட்கார்ந்துருக்கிறார். குடும்பத்தில் அப்பப்போ பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம் அல்லவா? மீன லக்கணத்திற்கு மூன்றாம் இடமான ரிஷபராசியில் போய் ஆட்சி பெற்ற நிலையில் வலுவாக உட்கார்ந்துருக்கிறார். அஷ்டமாதிபதி வலுப்பெறக்கூடாது அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டு வருவேன். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதர சகோதரிகளை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ சகோதர சகோதர வழியில் சொத்துக்காகவோ இல்லை அல்லது வேறு பிரச்சனைகளாகவோ சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். இவர்கள் கருத்து வேறுபாடு முற்றி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வரையில் போய் இருப்பாங்க. கோர்ட்டு படியெல்லாம் ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். நான்காம் இடமான மிதுன ராசியில் போய் சுக்கிரன் இருக்கு இருக்கிறார். குருவோ சந்திரனோ பார்த்தாலும் சேர்க்கை ஏற்பட்டாலும் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். ஐந்தாம் இடமான கடகத்தில் போய் சுக்கிரன் நின்றால் சுகபோகம் குறைவு. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம்.
ஐந்தாம் இடம் என்பது மீன லக்கணத்திற்கு கடகம் வரும். அங்கே சுக்கிரன் போய் பகைமை பெறுகிறார். குரு பார்க்காவிட்டால் புத்திர, அதாவது திருமணமாகி ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகியிருக்கும், குழந்தை பாக்கியம் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடான சிம்ம ராசியில் போய் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார். அதுவும் பூர நட்சத்திரத்தில் இருந்தால் அங்கே சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டு விடுகிறது. தாங்களாகவே போய் பிரச்சனைக்குள் மாட்டிக்கிடுவாங்க. பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கிக்கிட்டு அப்புறம் அவஸ்தைப்படுபவர்கள் இவர்களாகத்தான் இருப்பார்கள். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலியில் போகிற ஓனான வேட்டிக்குள்ளே விட்டுட்டு அப்புறம் குத்துதே குடையுதே அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகளை, வம்பு வழக்குகளை இவர்கள் தானாக விலை கொடுத்து வாங்குவார்கள். சண்டை போட சலிக்க மாட்டார்கள். எதுவாயினும் வந்து பார் அப்படின்னு மல்லுக்கட்டுக்கு முதல் ஆளாக இருப்பார்கள். கன்னியில் சுக்கிரன் நீச்சமடைந்து வலுவழந்து இருக்காருன்னு வைங்க, அப்போ என்ன பலன்? இந்த சுக்கிரன் லக்னத்தை பார்க்கிறார். மீன லக்கணத்திற்கு அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதி அல்லவா சுக்கிரன். கன்னியில் நீச்சம் பெற்று பார்க்கிறார். அப்போ ஏதோ விட்ட குறை தொட்ட குறை என்பார்களே, அதை போல இந்த மீன லக்கணதாரர்களுக்கு ஏழாம் இடமான கன்னியில் போய் அஷ்டமாதிபதி வலு வலுவிழந்து இருந்தால் அள்ளி கொடுப்பதை விட கிள்ளி கொடுப்பார். போராட்டங்களுக்கு பிறகு இவருக்கு எல்லாமே வந்து சேரும் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து எட்டாம் வீடாகிய துலா ராசியில் போய் ஆட்சி பெற்று தனது சொந்த வீட்டில் போய் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ என்ன ஆகும்? எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அப்போ இவருக்கு சுக்கிரன் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர் தான். இங்கே சுகபோகங்களை கெடுத்து கொண்டிருப்பார். ஆரோக்கிய குறைபாடு இவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அங்கே ராகு சேர ஜாதகருக்கு ஒரு பெரிய வில்லங்க விவகாரத்தை ஏற்படுத்தி விடுவார். ஏனென்று கேட்டால் அஷ்டம ராகு தண்டனையை கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். அங்கே சனியும் சேர்ந்திட்டால் மீனலக்கணம் எட்டாம் இடமாகிய துலாத்திலே சுக்கிரன் ராகு சனியும் சேர்ந்துட்டால் பெண்கள் வழியில் தொந்தரவு ஏற்பட்டு சிறைவாசம் அனுபவிப்பவர்கள் அனுபவிப்பவர்களாக இருப்பார்கள். பாலியல் தொல்லைகள் பெண்களுக்கு கொடுத்து அவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் போய் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சிறைவாசம் அனுபவிப்பவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு அடித்து சொல்லிடலாம். பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து இந்த மாதிரிலாம் மாட்டிக்கிடுவாங்க. ஆக இந்த மீனலக்கணதாரர்கள் எட்டில் சுக்கிரன் வீட்டில் சுக்கிரன் ராகு சனி இருந்தால் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஒன்பதாம் இடத்துல போய் சுக்கிரன் இருக்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது விருச்சகம். விருச்சகத்தில் போய் சுக்கிரன் நட்பு பாராட்டி உட்கார்ந்துருக்கிறார். அப்போ ஒன்பதாம் இடம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா பாக்கியஸ்தானம். பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்ற பழமொழிக்கு ஏற்ப இங்கே பாக்கியத்தை கொடுப்பாரா? பாக்கியத்தை கொடுப்பதில் பின்தங்கி விடுவார். ஏனென்று கேட்டால் செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது. செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் நட்பு சா நட்பு பாராட்டி அங்கே உட்கார்ந்துருக்கிறார். அதே சமயத்தில் சுக்கிர திசை நடக்கும் பட்சம் அந்த ஜாதகருக்கு ஓரளவு பணத்தட்டுப்பாடு இல்லாமல் போகும். ஒரு ஐயாயிரம் ரூபா ஒரு இடத்துல ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்து இந்தாப்பா இதுதான் உனக்கு, இதை வச்சு நீ சமாளிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி அள்ளி கொடுப்பதை விட கிள்ளி கொடுப்பார் இந்த சுக்கிரன். அள்ளி கொடுப்பதில் நல்லவன், அவனே வல்லவன், அவன்தான் சுக்கிரன் அப்படின்னு ஜாதகத்தில் சொல்லியிருக்காங்க. இருந்துட்டாலும் பாக்கியஸ்தானத்தில் குரு இருந்துட்டாலும், மன்னிக்கணும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் செவ்வாயின் வீட்டில் இருந்துட்டாலும் குரு பார்க்கணும், இல்லை சுபர்கள் பார்க்கணும். சுபர் என்றால் மீன லக்னத்திற்கு சந்திரன், சந்திரனுடன் சேர்ந்து இருக்க வேண்டும் அல்லது சந்திரன் பார்க்க வேண்டும். இப்படி இருந்தால் ஓரளவுக்கு அவர்களுக்கு பணவரவு எல்லாமே எல்லா பாக்கியத்தையும் கொடுத்து விடுவார். இல்லை என்றால் கொஞ்சம் சிரமங்க சிரமங்களை அணிவிப்பார். அடுத்து பத்தாம் இடம். பத்தில் போய் சுக்கிரன் என்ன என்ன பலன்? பத்தாம் இடம் என்பது பதவி, பெயர், புகழ், பட்டங்களை பற்றி சொல்லக்கூடியதல்லவா? அப்போ இந்த பத்தாம் இடத்துல போய் சுக்கிரன் இருந்தால் தொழில் வியாபாரம் பற்றி சொல்லக்கூடிய இடமாயிற்று. தேவகுரு வீட்டில் அசுரகுரு போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ என்ன ஆகும்? பத்தில் அஸ்தமாதிபதி உட்கார்ந்தார். தொழிலை என்ன தொழில் பண்ணாலும் அதில் இடையூறுகள் வந்து ஒரு தொழிலில் அவர் இருக்க மாட்டார். ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட இருக்க மாட்டார். இந்த தொழில் எனக்கு சரியில்லை. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவார்கள், ஆடத் தெரியவில்லை என்றால் மேடை சரியில்லை என்பார்கள். அதை போல் இவர் தொழில் பண்ணுறதுல மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம்தான் ஒரு வில்லங்க விவகாரத்தை ஏற்படுத்தி இவராகவே ஏற்படுத்தி கொண்டு பின்னாடி எனக்கு அந்த இடம் சரியில்லை, அங்கே வச்சா எனக்கு சரியில்லை, இவங்க வந்து இப்படி பண்ணுறாங்க, அவங்க என் கூட சண்டைக்கு வர்றாங்க இப்படின்னு மற்றவர்களை குறை சொல்லி சொல்லி வேறு வேறு தொழில்களுக்கு மாறிக்கொண்டே இருப்பார். பத்தில் சுக்கிரன், பத்தில் அஷ்டமாதிபதி சுக்கிரன் இருக்கலாமோ? மூன்று எட்டுக்குடையவன் இருந்தால் இந்த மாதிரி. ஆனால் வருமானம் இருக்கும், அதற்கு மேல் செலவுகளை செய்து ஒரு கடனாளியாகவே இருப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து பதினொன்றாம் இடமாகிய மகரம், பன்னிரெண்டாம் இடமாகிய கும்பத்தில் போய் இந்த சுக்கிரன் நட்பாக உட்கார்ந்துருக்கிறார். அஷ்டமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. லாபஸ்தானத்தில் இருந்தால் ஏதேனும் ஒரு சில லாபங்களை பெறலாம். அடுத்து பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் போய் நட்பு பாராட்டி இருந்தால் விரயங்கள் உண்டு. அந்த விரயங்களை இவர் சுப விரயங்களாக மாற்றக்கூடியவர். அந்த கும்பத்தில் சுக்கிரன் உட்கார்ந்தா நட்புல தான் உட்கார்ந்துருக்கிறார். ஆனால் மீன லக்கணத்திற்கு விரயத்தை விரயஸ்தானத்தை விரய விரயஸ்தானாதிபதி விரயத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம், விரயங்கள் இருக்கும். ஆனால் கும்பத்தில் சு கும்பத்தில் சுக்கிரன் அமர்ந்ததால் இவர் தனது சமயோஜித சமயோஜித புத்தியால் அந்த விரயங்களை தனக்கு ஜாதகமாக பயன்படுத்தி கொண்டு சுப விரயங்களாக ஆக்கி விடுவார். இதுதான் கும்பத்தில் சுக்கிரன் இருந்தால். மகரத்தில் சுக்கிரன் இருந்தாலும் லாபஸ்தானம் அல்லவா, நஷ்டம் வர்ற மாதிரி தொழிலில் இருந்தாலும் அதையும் இவர் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா மாற்றி லாபகரமாக இயக்கி விடுவார். ஒரு பொருளை வாங்கி வச்சிருக்கிறார், தேக்க நிலை ஏற்பட்டு விடுகிறது. அப்போ என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா ஒரு மார்க்கெட்டில் அந்த நேரம் பார்த்து இவருக்கு அந்த இவர் தேக்கி வைத்த பொருளுக்கு டிமாண்டு வரும். அந்த நேரத்தில் இவர் வாங்கி வைத்திருந்த பொருள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பார் முதல் போட்டு, என்னத்தை விற்க போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பார். ஆனால் அந்த பொருளுக்கு இவர் வாங்கி வைத்த நேரம் டிமாண்ட் ஏற்பட்டு பத்தாயிரம் ரூபா பொருளை ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பாருங்க. ஆக எதிலும் லாபத்தை சம்பாதிப்பார். இப்படியாக இவருக்கு சூழ்நிலைகள் தானாக வந்தடையும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன லக்கணத்திற்கு பதினொன்றில் சுக்கிரன் இருக்க வேண்டும், இருந்தால் லாபத்தை கொடுத்து விடுவார். பனிரெண்டில் சுக்கிரன் இருந்தால் விரயங்கள் தான். அதை இவருடைய சாணக்கியத்தனத்தாலும் சமயோஜித புத்தியாலும் சுப விரயங்களாக மாற்றி விடுவார் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஆக இந்த மீன லக்கணதாரர்களுக்கு சுக்கிர பகவான் பனிரெண்டு ராசி லக்கணங்களிலே எப்படி அமர்ந்தால் எந்த மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத ஒரு சின்ன விளக்கத்தோடு பார்த்தோம். ஜாதக விதிகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. யார் யார் கூட சேரணும், எந்த திசாபுத்தி நடக்குது, பாவர்கள் பார்க்கிறார்களா, சுபர்கள் பார்க்கிறார்களா, சுபத்தன்மையாக அந்த கிரகம் இருக்கிறதா, இவையெல்லாம் பார்த்துத்தான் முழுவதாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ சொல்லியிருக்கிறதெல்லாம் ஒரு மேலோட்டமாகத்தான் சொல்லியிருக்கிறேன். மீனலக்கணத்திற்கு சுக்கிரன் பகைவர். அவர் எந்தெந்த வீட்டிலே எப்படி இருந்தால் என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நாம் ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.